வணக்கம் விஜய். நீட் மட்டும்தான் உலகமா, டாக்டர் படிப்பு மட்டும்தான் உலகமா அப்படின்ற மாதிரி பேசியிருக்கீங்களே, உங்களுக்கு சில கேள்விகள் விஜய். அதாவது நாளைய தீர்ப்புன்னு ஒரு படம், உங்க அப்பா டைரக்ட் பண்ண படம், அதுல ஹீரோவா நடிச்சீங்கல்ல, அதுல இருந்து நீங்க நடிச்ச 10 படம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிளாப், அற்று பிளாப், வேஸ்ட் படங்கள், குப்பை படம்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப உங்களை பார்த்து யாராவது ஏங்க இப்படி இவ்வளவு எல்லாமே பிளாப் ஆயிடுச்சு, நீங்க வந்து ஒரு வில்லனா நான் ட்ரை பண்ணலாம், இல்ல காமெடியை நான் ட்ரை பண்ணலாம், இல்ல சீரியல்ல நடிக்கலாமே அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா, ஹீரோ மட்டும்தான் உலகமா சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு? நீங்க இன்னைக்கு பேசுறது அப்படிதான் இருக்கு விஜய். இன்னொரு கேள்வி, 2012 இங்கிலாந்துல இருந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து இறக்குமதி பண்ணீங்களே, ஏன் விஜய் ரோல்ஸ் ராய்ஸ் கார் மட்டும்தான் காரா, வேற காரே இல்லையா இந்தியால? ஏன் வேற கார் வாங்கி ஓட்டி இருக்கலாமே, எதுக்கு அந்த கார் வாங்குனீங்க? அது அந்த கார் வாங்கினதுல டாக்ஸ் கட்டாம ஏமாத்தி அது ஹைகோர்ட் உங்களை கண்டிச்சு அப்புறம் உத்தரவெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் டாக்ஸே கட்டினீங்க 7-8 வருஷம் கழிச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் இப்படி பேசலாமா? அதுல மூணாவது கேள்வி என்னன்னா, தலைவான்ற ஒரு படம் 2013 உங்களோட படம், அதை வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாம பிரச்சனை பண்ணாங்களே, அப்ப வந்து நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? எங்க தலைவா மட்டும்தான் படமா, நம்ம என்ன வேற ஏதாச்சும் ஒரு படம் நடிக்கலாம், அந்த படத்தை ஜெயலலிதா ரிலீஸ் பண்ண விடலைன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு வேற படம் நடிக்க போனீங்களா? இல்ல இல்ல, அப்பாவும் உங்க அப்பாவும் நீங்களும் அப்படியே கொடநாட்டுல போய் அங்க போய் கெஞ்சி அங்க அந்த அம்மா உங்களை பார்க்காம அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு விட்டோம், திரும்ப போய் கெஞ்சி படம் ரிலீஸ் ஆக தானே பாத்தீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அதுல எப்படி எல்லாம் பொழைக்கிறீங்க பாருங்க. 10 படம் பிளாப்பா இருந்தாலும் ஹீரோ ஆயிரணுமா அப்படி இருக்கு. எத்தனையோ கார் இந்தியால இருந்தாலும் ரோல்ஸ் ராய்ஸ் தான் வாங்குவாராம், அதுவும் இங்கிலாந்துல இருந்து தானா. தலைவா ரிலீஸ் ஆக விடலைன்னா ஜெயலலிதா காலில் விழுந்துனாலும் எப்படின்னா ரிலீஸ் எல்லாமே செய்றீங்கல்ல. அப்புறம் இப்ப என்னமோ வந்து அது மட்டும்தான் வந்து வாழ்க்கையா அப்படின்னு கேக்குறீங்களே. அதாவது விஜய், நரேந்திர மோடியை எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு பயம், சரியா? இதுல பிரச்சனை அதுதான். அதாவது நீட்டை எதிர்க்கணும் அப்படின்னா நரேந்திர மோடி எதிர்க்கணும், அது வந்து உங்களால முடியாத ஒரு விஷயம். அதுக்கு பசங்க கிட்ட போய் இப்படி சப்ப கட்டு கட்டாதீங்க, சரியா? தலைமை பண்புங்கிறது என்ன தெரியுமா? அதாவது நமக்கு இந்தி திணிப்பு அப்படின்னு தமிழ்நாட்டுல இந்திய திணிக்கும் போது அதை எதிர்த்தார் பாருங்க தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர். அதுதான் அவங்களுக்கு தான் தலைமை பண்பு இருந்துச்சு. மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு ஒரு பிரச்சனை அதை எதிர்த்து குரல் கொடுக்கணும். அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட வந்து சமாதானப்படுத்தி அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு பேசக்கூடாது. இன்னைக்கு நீட்டை திணிக்கிறாரு நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லும்போது அதை எதிர்க்கிறார் பாரு எங்க தலைவர். அதுதான் தலைமை பண்பு. நம்ம பிள்ளைங்களோட டாக்டர் கனவு முக்கியம்னு சொல்லி அங்க எதிர்க்கிறாரு பாரு.
அதுதான் வந்து தலைமை பண்பு. தமிழ்நாட்டோட பொது சுகாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு ஃபீல் பண்றாரு பாருங்க, அதுதான் தலைமை பண்பு. அதை விட்டுட்டு வந்து பசங்க கிட்ட வந்து பஞ்ச் டயலாக் பேசுறீங்களே விஜய். அதாவது தலைமை பண்புங்கிறது ஒரு விஷயத்தை எதிர்த்து நிக்கக்கூடிய துணிச்சல் வேணும், அதுக்கு வந்து முதுகெலும்பு வேணும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படி பேசுங்க, அதை ட்ரை பண்ணி பாருங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பசங்களை ஏமாத்துற வேலையெல்லாம் செய்யாதீங்க. நன்றி.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.